பாருங்க, இது போர்ல வந்து பாம்பு தான். இது மலம் பாம்பாட்டம் இருக்குது பாத்தீங்களா? நல்லா பாருங்க, இது பாருங்களா. இது வந்து போர்ல வந்து பாம்பு தான், வேற ஒன்றும் இல்லை. பாத்தீங்களா? அதாவது வேர் வந்து பாம்பு மாதிரி மலம் பாம்பு மாதிரி கிடக்குது பாருங்க. நீங்க பாத்தீங்களா? நல்லா பாருங்க. மலம் பாம்பை பார்த்தா இது பார்க்க வேண்டியதில்லை, அந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது. நாலரை குழிக்கு வந்து நல்லா அம்சமா நல்லா பூசு மாதிரி கட்டிக்குது பாருங்க. இதுல வந்து ஒரு எந்தனுடைய ஏச ஓசலம் இல்லாத பாருங்க. பூ கட்டினா கூட இந்த மாதிரி வராது, மாலை கட்டினா கூட. பாத்தீங்களா? பாம்பு இறங்கு பாம்பாட்டு இருக்குது பாத்தீங்களா? அப்புறம் ஓசை இறங்கணும் எப்படி இறங்குங்க? இதெல்லாம் வந்துங்க நீங்க போர் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டு தான் நம்ம அடுத்த வேலையை நம்ம மோட்டர் மாட்டினாலும் சரி, நீ ஜெட்டு போட்டாலும் சரி, கம்ப்ரஸர் போட்டாலும் சரி, இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு வரணும். பார்த்தா 100 அடி கிடக்குது பாருங்க. இதான் தலைப்பு, லாஸ்ட் கீழே தலைப்புல வந்தது பாத்தீங்களா? இன்னொரு வருஷம் ஆயிருந்தாலும் இன்னும் போயிருக்குங்க, இன்னும் 100 அடிக்கு போயிரு. இதான் ஆரம்பிக்கிற இடங்க. ஒவ்வொரு போர்ல ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் போட்டு தக்கிறோம். நீங்க அந்த பிரச்சனையை பாருங்க. என்னென்ன பிரச்சனை இருந்தாலுமே நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம். ஒரு இந்தந்த போர்ல என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்கள் எடுத்து போட்டு தக்கிறோம். நம்ம வீடியோவில் பாருங்க. போர்வெல் டாக்டர்னு போட்டீங்கன்னா உடனே நம்ம வீடியோவில் வரும். நம்ம நம்பர் கீழே அனுப்பி வைப்பேன். நம்பரை பாருங்க. நம்பரை பார்த்து நீங்கள் உடனே என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். போர் கட்டாக இருந்தாலும் வேறு இருந்தாலும் சரி, கல் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சொல்லுங்க. வந்து அதுக்கு உண்டானதை நாங்க செஞ்சு தர்றோம். சரி, அடுத்தது அந்த ஓசை 1.5 இன்ச்சு ஓசை உள்ள கிடக்குது, அதை நாங்கள் பெருக்கிறோம். நீங்கள் அதை பாருங்களேன்.